வாயை முடிக்கிட்டு செவுனு ஒன்று இரட்டி. எப்போ பார் ஊருக்கு உபதேசம் பண்ண ஊருக்கு. ம் நம்ம என் நம்ம கூட பிறந்தவன் பொண்டாட்டினா நம்மள நல்லா வர இடத்துல அழுவோ, நீ என்னமோ ஓகே மாட்டான் அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ண போய் அவன் அவன் அன்னிக்காரி நம்மளை போட்டு கா நல்லா காரி துப்புறாள பப்ளிக்கில். எட்டிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து செவனோன்னு வாய் கையை முடிக்கிட்டு இருக்கிறதுக்கு உனக்கு என்னடி கேடு? என்னம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ண போய் ம் அவன் என்ன என்ன எல்லாத்தையும் இழுக்கிறாள? எட்டி தேவையாட்டி இந்த மா என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. ம் நம்ம மூணு பேரும் ஒட்டுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் என்னமோ பிரிஞ்சு அவன் அண்ணி கூட போய் சேர்ந்துக்கிட்டா. நம்ம ரெண்டு பேரும் செவனோன்னு கடக்கிறத விட்டுப்புட்டு எதுக்கு உனக்கு வந்த இடத்தெல்லாம் போன இடத்தெல்லாம் பெரிய உனக்கு நாட்டாம பட்டம் நாட்டாம பட்டத்துக்கு உனக்கு யார் கொடுத்தது இப்போ? ம் செவனோன்னு இல்லாமல் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு திரி வட்டி நீனு சித்த வாயை முழுகிட்டு கம்முன்னு இரு. அஞ்சு நிமிஷத்தில் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும், கிளம்பி வீட்டுக்கு போகிற வழியை பார்ப்போம். ம் என்னமோ பேசுகிறா பேச்சு. நம்ம ஆத்தாக்காரி என்னென்ன நம்மளை கண்டுக்கல, தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி. ம் இவ அஞ்சமாலை மட்டும் பேசினா பத்தியா? ம் இந்த மொட்டைச்சி. ஏன் அக்கா எம்மா ஆத்திரமா இருக்குல்ல நீ சொல்கிறத பார்த்தா இப்போ தாங்க எனக்கும் ஆத்திரம் வருது. ஏக்கா நம்ம வந்து எம்ம நேரம் ஆகுது. ம் நம்ம பெக்காத பெரியம்மாவை வச்சு நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு வந்தது பாரு. ம் ஏமா ஏக்கா ம் நம்மளை பெத்த அம்மா என்னமோ அவங்க மவனோட மவனுக்கு காது குத்து நடக்கிற மாதிரி அந்த மேடையில் ஏறிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு ம் என்ன போசு கொடுத்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு அல்டாப்பு பண்ணிக்கிட்டு நிற்கிது. நம்ம வந்தமே எப்படி இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, மாமனா எப்படி இருக்கிறாரு, மாமா மாமியா எப்படி இருக்கிறாங்க, புள்ள குட்டி எப்படி இருக்குது, ஊர் உலகம் எப்படி, உன் புருஷன் வேலைக்கு போகிறானா கொள்றானா, எத்தாவது ஒரு வார்த்தை விசாரிச்சு தான் இந்த அம்மா. ம் இதெல்லாம் நம்மளை பெத்த மாரியே நடந்துக்குது யாக்கா. ம் நான் தான் தெரியாமல் இந்த சொல்லி வாயில் பூந்து விட்டேன். என்னமோ இப்படி பேசுகிறா பாரு, இவ இவ பொம்பளை மாரியா பேசுகிறா, ஒன்றும் சொல்ல முடியல எனக்கு. இவ நம்ம வீட்டில் இருக்கிறவளே தேவலா மட்டும் வருது எனக்கு இப்போ. ம் என்னமோ ம் இவளுக்கு பேச போய் நம்ம இவளுக்கு இவ வந்து நம்மளை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கிழிச்சு போடுவா போல இருக்கேன்னு சொல்லி. ம் ஏக்கா ம் நம்ம வீட்டில் கட்டிக்கிட்டவ கூட இந்த அளவுக்கு வாய் அடிக்கல, என்ன பேச்சு பேசுது. ஐயோ ஐயோ சாமி, ஏன் தான் வந்தோம்னு இருக்குக்கா. வாக்கா சீக்கிரம் மொதல் ஆளா போய் மொய்யை எழுதிவிட்டு சோத்தை தின்னுபிட்டு கிளம்புவோம். இனிமேலாம் இந்த பாரு, இனிமேல் இந்த ஊரில் பிறந்த ஊரில் எதுவும் ஃபங்க்ஷன் கிங்ஷன் யாராவது வந்து பத்திரிக்கை வைக்கட்டும், அப்புறம் தானே இருக்கு. போட்ட மொய்யை யார் கையில கொண்டு போய் கொடுத்து விட்டுட்டு தேவையில்லாத நம்ம வீட்டில் உக்காந்துக்க வேண்டியதான். என்னத்துக்கு சொந்தம் வேணும் பந்தம் வேணும் வந்ததுக்கு நம்ம நூறே ஏதோ ஒரு கேள்வி கேட்டதாகவே இருக்கட்டுமே. ஒரு வயசில் மூத்தவங்க வீட்டில் பெரியவங்க சொல்கிறாங்களே, சொந்தக்காரங்க சொல்கிறாங்களே, நல்ல இதானே சொல்கிறாங்கன்னு இல்லாத இந்த பொண்ணு சொல்லி எப்படி பேசுது பாரு. என்ன நான் வயசில் சின்னவளாக இருந்தாலும் ஒரு நாத்தனா முறை இல்லை, என்னை எப்படி மரியாதை இல்லாத நடத்துகிறா பாருக்கா. ஐயோ கடவுளை, தேவையில்லாத நான் வார்த்தை கொடுத்தேன் பாரு, என்னை அடிச்சுக்கணும். வா எந்திரி மொதல் ஆளா போய் பத்திரிக்கை. அம்மா இவகிட்ட பேசி எனக்கு இருமலை வந்து போச்சுக்கா. ம் வா போய் மொதல் ஆளா போய் மொய்யை போட்டுவிட்டு கிளம்புவோம். இனிமேல் என்னத்துக்குங்க உட்காந்துக்கிட்டு ஆத்தா காரியம் மதிக்கல, யாரும் நம்மளை மதிக்கல, என்னத்தை பேசிக்கிட்டு நீ சொல்கிறேன். நான் எந்திரிட்டி போவான், எல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு நிற்கட்டும். என்ன மினுப்பு மினுக்கிறாளோ தத்த இரு, இந்த பஞ்சவனத்துக்கிட்ட என்ன சேதின்னு கேட்டுட்டு வந்துடுறேன். இரேன் போய் நானும் போய் என்ன சேதி ஒரு தினுசா நிற்கிறியேன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு வரேன். இருட்டி ஏன்னா நீ மட்டும் தான் கேட்பியா, நான் தான் கேட்பேன். என் ஒரு அன்னிக்காரி எனக்கு, உனக்கு தம்பி பொண்டாட்டி. ம் எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை இவளாச்சும் கேட்டால பெத்த ஆத்தாக்காரி தான் மேலே நின்றுக்கிட்டு நிற்கிது, கேட்க முடியல. கேட்க வேண்டியதானே. இவ மினுக்கிட்டு நிற்கிறா பாரு, மினுக்கிட்டு மாவுள உள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல மொகரையும் ஆளையும் பாரு.
எப்பா அக்கா, என்னக்கா உன் நாத்தனாருக்கு இம்மா பெரிய வாயா இருக்குது?
சி சி சி, ஏன் நாத்தனா தேவலாம் அழுதுகிட்டாவது உக்காந்துருக்கிறாளா? என்னத்த பண்ணுறது, இப்படி பேசுகிறாளுவோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நமக்கு காதில் உழுல உழுவுலன்னு எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருக்கிறாளுவா. எல்லாம் தான் உழுந்துருச்சே, இனிமேல் என்ன நேரில் வர எந்திரிச்சு வந்து நாலு கேள்வி கேட்கணும். ஏக்கா சும்மா கும்மா விடாதக்கா, நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கி விடு. இவ்வளோளுக்கு நம்ம மேக்கப் பண்ணிக்கிட்டு நிற்கிறது தான் பெரிய எரிச்சலாக இருக்குது, வயித்தெரிச்சலாக. மூஞ்சியும் மொகரையும் இவ்வளோலாம் யார் கூப்பிட்டது? இவ வீட்டில் வேறு ஆள் இல்லையே, வேறு ஆளை அனுப்பி விடுறது வேணுங்கன்னு தாக்கா இவ்வளோலாம் கிளம்பி வந்திருக்காளுவோ. நம்ம என்ன ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம், என்ன நகை போட்டுக்கிறோம், எப்படி நிற்கிறோம், எப்படி இருக்குது குடும்பம், என்ன செய்கிறாங்க போகிறாங்கன்னு இது மாதிரி நோட்டம் விடுறதுக்குன்னே வந்திருக்குது சில டிக்கெட்டு. என்ன பண்ணுறது, இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தானே போய் ஆக வேண்டியது இருக்குது. ஆள் மூஞ்சி இது இருக்கிற லட்சணத்துக்கு இது என்ன கேள்வி கேட்குதான். என்னமோ நாத்தனார் நல்லா வச்சுருந்த லட்சணத்துக்கு இவங்களுக்கு எங்கள் அம்மாக்காரங்க பத்து லட்சம் போட்டு எல்லாம் செய்வாங்க. மூஞ்சி மொகர கட்டிங்க. இதில் வர அழுவ வர அழுவ ரெண்டு என்ன வேணாலும் அவங்க ஆத்தா கிட்ட போனை போட்டு இல்லை அவங்க அண்ணன் கிட்ட போனை போட்டு எனக்கு இது வேணும் இதை வாங்கி கொடுங்கன்னு தானே சொல்லணும். நம்மக்கிட்ட என்ன வேண்டி கிடக்கு, எங்கள் அம்மா கிட்ட என்ன அடி வேண்டி கிடக்கு? ஏட்டி செய்யா நீயே சொல்லு பார்ப்போம்.
அதானே பின்ன நீ சொல்கிறது கரெக்டு தான். எதுக்குட்டி வா அம்மா உனக்கு செய்யாத இவளுக்கெல்லாம் ஏண்டி செய்வாங்க? அவ்வளோ கிடக்குறாளோ பைத்தியக்காரிவா. வந்தவளெல்லாம் என்ன போட்டிருக்காளோ ஏது போட்டிருக்காளோ நீ சொன்ன மாதிரி பார்த்துக்கிட்டு என்ன சோறு போடுறாங்கன்னு நல்லா வாரி வழித்து தின்னுப்புட்டு இலைய வழித்து போட்டுப்புட்டு போகலாமன்ட்டு வந்திருக்கிறாளுவ. வேற ஒன்றும் இல்லை காதை. ஆ இது இல்லாத பஞ்சவரம் தக்கா நாத்தனார் வந்திருக்கிறதுக்கு காரணம் நம்ம நான் நம்ம அன்னிக்காரி எப்படி நிற்கிறா, தம்பி பொண்டாட்டிக்காரி எப்படி நிற்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலான்ட்டு தான். இவ்வளோ ஒரு ஆள் இவ்வளோ பேச்சை நம்ம கேட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கவே கூடாது என்றைக்கும். இதுங்கெல்லாம் மதிக்கிறதுக்கு வேலையாக இருக்குது. வந்தாலும் உள்ள நீட்டாக வந்து பார்த்தாலுவ ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் ஃபங்க்ஷன் இப்போ நடக்கிறதுல அந்த பயலை பார்க்கல உம்மாவனை. அங்கே பக்கத்தில் வச்சுருக்கிற கோடி கோடியாக பணத்தை பார்த்துட்டு போகிறாளுவ. அங்கே என்னென்ன நிற்கிது, கார் நிற்கிது, சீர் சனத்து நிற்கிதுன்னு பார்த்துக்கிட்டு போகிறாளுவ. வேறு எதுக்கு வந்தாளுவெல்லாம் ஊர் அடித்து ஒலையில் கொட்டை தானே வந்திருக்காளுவ. மூஞ்சி மொகரையும் எனக்கு ஆத்திரமா வருது அக்கா. பஞ்சவரத்தக்கா கோச்சிக்காத சொல்லிவிட்டா. உன் ஆத்திரம் உள்ள கேள்வி கேட்குறனுலாம் நீ எதுவும் சண்டை கண்டை வாங்கி விடாத. அடி நீ ஒரு ஆளுக்கு நீனு நல்லா கேள்வி கேளுங்க தான் சொல்கிறேன். என்னை வந்து கேள்வி வர கேட்க போகிறாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இவ்வளோ லட்சணத்துக்கு இவ்வளோ நான் என்ன பேச்சு பேசணும் நீங்களே தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறது அவளுக்கு பொறாம பொங்குதுடி, வேற ஒன்றும் இல்லை டி. அதான் இப்போ என்னை வந்து கேள்வி கேட்டு என்னை டென்ஷன் பண்ணி என்னை அழுவ வச்சுட்டு போகலாம்ட்டு ரெண்டு பேரும் திட்டம் போட்டுக்கிறாளுவ. மூஞ்சி மொகர கட்டையும். நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் என்னத்தை கேட்க போகிறோம்? உங்களுக்கு இல்லாத உரிமையா கேளுங்க. நாலு கேள்வி நல்லா வசமாக நாக்க பிடிக்கிற மாதிரி கேளுங்க. வந்தமா மொய்யப்பட்டமா சாப்பிட்டமா கிளம்பணுமா இல்லாம பைத்தியக்காரிவா. இவ்வளோ இருக்கிற லட்சணத்துக்கு இவ்வளோ நம்மளை வச்சு நடத்துகிற வழிமுறை இவளுக்கு இவ்வளோ ஊருக்கு உபதேசம் பண்ணுறாள். ஊருக்கு அங்கே அங்கேயும் போய் பார்த்தா தானே தெரியும் லட்சணம். நான்றதால எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இவளுக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இவ்வளோ கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கடி. சரியா சொல்லி என்னமோ பேசுற அளவு பேச்சு. இவ்வளோட்ட நான் அனுபவிச்சேன்னா அவ்வளோ என்கிட்ட அனுபவிச்சாலாம். என்ன கதை இது கதை? இந்த வயசுக்கு இதெல்லாம் தேவை. மினுக்கள் சினுக்கள் கிணுக்கள்லாம்.
நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, வாடி வந்து நல்லபடி நடத்தி கொடுடினா முடியாது. ஊரா வீட்டு ஃபங்க்ஷனில் ஊ மினுக்கிக்கிட்டு வந்து நிற்கிது அது சொல்கிறாங்களே பழமொழி, அந்த மாதிரி தானே இருக்குது. மூஞ்சியும் மொகரையும் ஏட்டியா. ம் வீட்டுக்கு வந்தால் வானை கூப்பிட தெரியாது, அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு வந்தால் வானை கூப்பிட தெரியாது. உனக்கெல்லாம் எடுக்குட்டி மேக்கப் ஒரு கேடாட்டி, உனக்கு பத்து லட்சத்துக்கு உன் மூஞ்சிக்கு கிழிக்கிறாட்டி. ம் என்னம்மா வந்துருக்கிற ஆளோட நாட்டுனா காரியம் என்ன ஏடுன்னு கேப்பமுன்ட்டு இல்லை. ம் சொரணக்கட்டை முண்டை மாரி நிற்கிறியாட்டி. ஆ ஏட்டி உனக்கு அப்படியாப்பட்ட என்னடி பண திமிரு வந்து போச்சோ? என் மவனெல்லாம் ஆதியிலேருந்து போனான் ஒட்டி பியாரினுக்கு. என் புருஷன்காரனோட அப்பா ஆட்டாலெல்லாம் அங்கடாண்டி குடும்பம். ம் என்ன பண்ண இன்னைக்கு இவன் மவ வெளிநாட்டுக்கு போட்டாலாம், அதுக்குன்னு ஒரே ஐயா தலைகீழ நடக்கிறா இவ தலைகீழா. ம் மூஞ்சி மொகரையும் பாரு, என்னதான் நீ மேக்கப் போட்டாலும் அந்த வீங்கின மூஞ்சி வீங்கின மாதிரி தாண்டி இருக்கும். உங்கள் லட்சணத்தில் இவ பேச வந்துட்டா பேச்சு வானு சொல்ல வார்த்தைக்கு வக்கு இல்லை, மினுக்கிக்கிட்டு நிற்கிது மினுக்கிக்கிட்டு. ம் என்னம்மா மினுக்கிக்கிட்டு நில்லு நல்லா மினு மினுன்னு. இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்று எனக்கு சொல்ல தேவையில்ல. என்னம்மா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வச்சுட்டு வந்திருக்கேனா நான் மினிக்கிட்டு? ம் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வச்சு வந்திருக்கேனா இல்லை வந்து உங்கள் உரமர ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேனா? உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் கேளுங்க, எங்களுக்கு எப்படி மேக்கப் பண்ணணும், எப்படி நல்லா போ ட்ரெஸ் போடணும்னு அப்பலேருந்து தெரியும். நானும் டவுனில் வந்த ஒன்று மாதிரி ஒன்றும் கிராமத்தில் வளர்ந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் இது நொட்டா அது நொட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆள் கிடையாது. ம் என்னமோ வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு பார்க்குறேன், என்னமோ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன இந்த வயசுல சினுக்கல் மினுக்கல் எல்லாம் பண்ணக்கூடாதோ? உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது உரிமை. சரி, சினுக்கல் மினுக்கல் பண்ற நீங்க, உங்களுக்கு என்ன வயசு? அறுபது வயசு ஆகுதே, அந்த முடியை ஏன் சடை பண்ணி போட்டுக்கிறீங்க? கொண்டையை கட்ட வேண்டியதானே? ஏன் அத்தனை வயிறு செயின் போட்டுக்கிறீங்க? எல்லாத்தையும் கழட்டி கடைச்சிட்டு வர வேண்டியதானே? எல்லாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ முடியும். என்னமோ இப்படி சொல்லிவிட்டேன் அழுத்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு நான் போட்டுக்க ட்ரெஸ் எல்லாம் அவுத்து கடைச்சிட்டு போயிடுவோம் பாத்தீங்களா? இப்படியே பொறாம பிடிச்சி திரியுறீங்க. இதுக்கெல்லாம் சில ஜென்மங்கள் நிற்கிது வேறு. இங்க பாருங்க, வீட்டுக்குன்னு இல்லை, எங்க வந்தாலும் நாங்கள் வாங்கன்னு கூப்பிட மாட்டோம். நான் எதுக்கு உங்களை வாங்க கூப்பிடணும்? உங்க வீட்டில் ஃபங்க்ஷன் கூப்பிட்டப்ப என்ன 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 அழைச்சிங்களா? வெத்தலை பாக்கு தட்டு வச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்போ என் மவளுக்கு வந்து உங்க மவனை நாங்கள் இல்லாத அப்போ கேட்டோமோ அப்போ என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லை அந்த குடும்பத்தில் போய் என் தம்பி பொண்ணா இருந்தா யாரா இருந்தா ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லாத குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்க போறியே, அதெல்லாம் கிடையாதா? வெளில போய் தான் எடுக்கணும். அப்படி இப்படின்னு என் எங்க வீட்டுக்காரர் எப்படி அசிங்கப்படுத்துங்க என் கண்ணு முன்னாடியே, அதெல்லாம் மறந்துடணும். உங்ககிட்ட எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன முறை வேணுமோ அதை மட்டும் தான் செய்ய முடியும். தேவையில்லாத நீங்க எனக்கு ஆர்டர் போடக்கூடாது, புரியுதா? ஆ ஏட்டியே அடி வாடி இவள என்னமோ என் கையால கஞ்சி வாங்கி குடிச்ச மாடி இவ. ம் உன்னால நாத்தனான வர கூப்பிட்டு உனக்கு மரியாதை வர உபசரிக்கணுமோ? போடி இவள. என்னமோ பேசுறா பேச்சு அவ இவன்ற. ஏட்டி உனக்கு எனக்கு என்ன வயசு வித்தியாசம் இருக்கு? எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுச்சி. ம் பேசுற பேச்சு முப்பத்தஞ்சு வயசு கூட ஆவலை, இன்னும் எம்மா திமிரா பேசுற நீனு. ம் இந்த திமிரெல்லாம் உன் வீட்டில் வச்சுக்க, எனக்கெல்லாம் வச்சுக்க வச்சுக்காத. எப்போ கல்யாணம் ஆகி போட்டியா எப்பவே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது பார்த்துக்கோ. ம் நல்ல எல்லா வேலையும் என்னை ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு வாங்கிவிட்டு ம் நீ எல்லாம் இன்னைக்கு இவ்வளோ பேசி பேசிக்கிட்டு இருக்கியோ? என்ன இவங்க நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாக்க நாங்கள் அப்படியே அழுதுகிட்டு ஊன்னுக்கிட்டு கிடப்போம்னு நினச்சியே? மூஞ்சி மொசர கட்டை மாதிரி மொசர கட்டை. கிளம்புங்க, வந்தீங்கல்ல சோறு நீங்க தான் வந்தீங்க, இலை போட்டுருக்காங்க, வலிச்சு நக்கிவிட்டு மைய போட்ட மைய போட்டு போங்க. ஏக்கா என்னக்கா இந்த பொம்பளை என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்குது? இங்கே பாரு, கொஞ்சமாவது மரியாதை கொடு. வீட்டுக்கு வந்தால் வானு கூப்பிட்றதில்ல, இங்கே வந்தால் வானு கூப்பிட்றதில்லன்னு சொன்னதுக்கு என்ன ஒரே அப்படியே ஆடுற ஆட்டம். மேக்கப் போட்டுக்கிட்டா பெரிய ஆளா நீனு? என்ன ஒரே வழியா மரியாதை குறையா பேசிக்கிட்டு இருக்க நீனு?
ஏட்டி சரியா சொல்லி கேட்டுக்க. நான் இப்பதான் சொன்னேன், என்னோட பத்து வயசு சின்னவனு, நீனு வானு போனு வேணுங்கிட்டு பேசிக்கிறாரா? இவன் சொல்றதுல மரியாதை இருக்கா, நான் சொல்றதுல மரியாதை இருக்கா? ஏ சரிதான் போடி, உங்ககிட்ட என்னடி எனக்கு பேச்சு விட்டு கிடக்கு, கிளம்புங்க முதல்ல. என் மவளை ஏமாத்தி ஆளுக்கு முப்பது முப்பது போன ஆட்டையை போட்டு தானே போன நீ போன விடுவோம். நீங்க நான் பேசிட்டு இருக்கீங்க.
அக்கா அவசரத்தில் வார்த்தையை விடாதக்கா. ஏமாற்றி வாங்கிட்டு போனான்னு சொன்னதெல்லாம் பெரிய விஷயமா பேசும். இங்கே உள்ள சனம் அத்தனையும் நம்மளை தான்க்கா பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏக்கா நீ கொஞ்சம் கோபத்தை குறைக்கா நீனு. நானே டென்ஷன் ஆகிற ஆள், நீ என்னக்கா என்னை விட கோபமாக பேசிக்கிட்டு இருக்கிறியா? சித்த வாயை மூடு. எட்டி செய்யா சொல்லிட்டு எடுத்து.
அக்கா என்னக்கா என்ன பேசுறதுன்னு தெரியாத பேசி நிற்கிறியா என்ன? உன் அவளுக்கு தெரிஞ்சா உன்னதாக்கா கேள்வி கேப்பா. சத்த வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இரு. உன் புருஷனுக்கு தெரிஞ்சாலும் உன்னை என்ன செய்வாருன்னே தெரியாது பத்துக்க. சின்னக்கா நீ உனக்கு எப்படிக்கா இப்படி கோவம் வந்தது, பைத்தியம் மட்டம் பண்ணிட்டு கிடக்குற? ஐயோ அக்கா, நம்ம அண்ணன் மாமா நமக்கு செயின் வாங்கி கொடுத்தது இவளுக்கு பொறுக்கலக்கா. அதை போய் எப்படி ஊர் மத்தியில் சொல்லிவிட்டாளே அக்கா. என்னக்கா நீ இப்படி நிற்கிறியா? என்னை விட வயசுல பெரியவ, என் வீட்டில் பெரிய பெரியவளை போய் இப்படி கேட்டுப்பிட்டு சண்டாடி பாடி பாவி. உன் அம்மாவை செயின் வாங்கி கொடுத்தது என் அண்ணன் பொண்ணு, எங்கள் ரத்தத்தில் உள்ளவ வாங்கி கொடுத்தாட்டி நான் வாங்கணுட்டி. நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்கிற? ஏட்டி உங்ககிட்ட நான் பிச்சை எடுத்தோம். எனக்கு வார்த்தை வரலட்டி, மாற அடிக்குதுட்டி எனக்கு. ஐயோ நெஞ்சு வலி வேற மாதிரி இருக்கே. ஆ இவ கேட்ட கேள்வியெல்லாம் என்னால் தாங்க முடியலட்டி. ஐயோ ஐயோ டீச்சர் மாலினி என்ன கை தாங்களா கூட்டுக்கிட்டு போட்டி அப்படி. எனக்கு என்ன பின்ன எனக்கு எம்மா ஆத்திரம் வருது. என்னை இதை போட்டுக்கிறேன்னு எனக்கு என்னென்ன பேச்சு பேசுறா பாரு அவ அந்த மாலினி. அவங்க தான் என்னமோ வயசுல பெரியவங்க என்னமோ பேசுறாங்கன்னாலும் அவங்க வில்லங்க மாதிரி பேசுறாங்க. எனக்கு ஆத்திரம் வராதா டீ? ரெடி நீங்களும் சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுடி. நான்லாம் இதெல்லாம் எப்படி திரும்ப போட்டுக்கிட்டு இருந்தேன். டவுன்ல இருந்து வளர்ந்தபடி நானு கிராமத்துல பிறந்த ஆளா சொல்லு பாப்போம். எப்ப பாரு என்னோட இப்போ என்னை இப்படியே தாண்டி பேசி கிடக்கிறாள் விடுவா.
சரி சரி அழுவாத, என்னத்தை பண்ணுறது? ம் நம்ம ஒன்றா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கவே இல்லை அக்கா. நான் என்னத்தை தான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அக்கா.
அண்ணி நல்லா செஞ்சீங்க பாருங்க, இவ்வளோ வச்சு செஞ்சீங்க. என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடந்தாலுவோ இப்படி தான் பண்ணணும். இருங்க, என்ன வருத்தப்படுறீங்க? வருத்தப்படாதீங்க, அழுவாதீங்க சொல்லிவிட்டோம். நல்லா இருக்கிறத வந்து யாருக்கு தான் பிடிக்கும்? இவளுக்கு சுத்தமாக பொறுக்கவே இருக்காது. அது என் கூட பிறந்தவளுக்கு. எனக்கு இப்போ தான் சந்தோஷமாகவே இருக்குது. இப்போ தான் நான் போய் நிம்மதியாக சாப்பிட போகிறேன். நான் போய் பத்தாயிரம் மொய் எழுதிட்டு சாப்பிட்டு கிளம்புறேன். நானும் என்ன திமுறில் பேசினாலுங்க, எம்மா பேச்சு பேச வேண்டிய பேச்சாது. நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணாச்சுன்னு கொஞ்சமாவது எது சூடு சொரணை இருக்கா அவளுக்கு? நீங்கள் இருங்க அண்ணி, சும்மா எதுக்கு இங்கே வருத்தப்பட்டு கிடக்குறீங்க? கவலைப்படாதீங்க, நீங்கள் அழகாக இருக்கிறீங்க, இப்படி தான் இருக்கணும். சரி சரி நானும் போயிட்டு வரேன், இருங்க. பாருக்கா நமக்கு நம்ம நாத்தனாரே சப்போர்ட் பண்ணுறாங்க பாரு. ஒரு நாத்தனாராவது நமக்கு பக்கம் இருக்கிறாங்கல்லக்கா. நீ எதுக்கு வருத்தப்படுற? கோவமாக இருக்காத. ஃபங்க்ஷனில் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எதுக்கு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டு கிடக்குற? இரு இரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாங்கள் பார்த்துக்குறோம். ம் இந்த பொம்பளைங்க ரெண்டு எப்படி பேசிட்டு போகிறாளோ பற்றியா? இந்த மாலினி இப்போ பாடையில் போவ என்னமோ. இருக்கட்டும் இருக்கட்டும், கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே கிடக்கான். பார்த்து நல்லா வப்பா பாரு ஆப்பா. நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? இரு, நானும் போய் சாப்பிட்டு மொய் போட்டுக்கிட்டு இந்த குட்டியை போய் ஸ்கூல்லேருந்து இழுத்துட்டு வரணும் பார்த்துக்க. ம் நான் போயிட்டு வரக்கா. சரிடி மனோ, நீ பேசுனது தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கு இவ்வளோ மத்தியில்.
ம் எம்மா திமிரு இருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ண வந்தவள இப்படி போட்டு கேள்வி கேட்டாலும் துரத்தியே போட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ம் நல்லவான்னு நினைச்சிட்டேனே நான் இந்த பஞ்சவர்ணத்தை. ம் எப்படி பேசி எப்படி பண்ணி அவ நாத்தனாளா இருக்கட்டுமே எனக்கு சப்போர்ட் பண்ணான்னு சொல்லி சண்டை வாங்கினாலோட என்னன்னு தெரியலையே. ம் கிளம்பியே போயிட்டாளுவளே. ம் எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண தேவையில்லட்டி. நான் வீட்டில் வந்து உட்காந்து இனிமேல் அண்ணனாவது தங்கச்சி ஆகுது. எங்கள் அப்பன் சம்பாரிச்ச சொத்து எது, எங்கள் அப்பன் சம்பாரிச்ச சொத்து நான் போய் ரெண்டு பங்கா போட்டு நான் என் பங்கை வாங்கிக்கிட்டு கிளம்புறேன். அப்புறம் தெரியும் நான் யாருன்னு இவ்வளோக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். இங்கே பாரியா, என்னை போட்டு கேள்வி கேட்டதெல்லாம் பத்தாது, எனக்கு கொடுத்த மாதிரி மரியாதைலாம் பத்தாதுன்னு உட்காந்துக்கிட்டு வேடிக்கை வர பார்த்துக்கிட்டு இருக்கிறியா சிரிச்சுக்கிட்டு. கிளம்பு நேரத்தோட நம்ம வீட்டுக்கு போவோம். போய் தானே இன்னைக்கு பங்கு பிரிக்க போகிறது. என்ன செய்யணுமோ அந்த முறையை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துரு. நான் வீட்டில் இருக்கிறேன், வா நீ வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு வா. எல்லாம் ஃபங்க்ஷனை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு தானே வந்தாகணும். இன்னைக்கு சொத்து ரெண்டு பங்கா பிரியறது பிரியறது தான். வா, இனிமேல் எனக்கு என் அண்ணன் வரவும் தேவையில்ல, என் ஆத்தா வரவும் தேவையில்ல, வா போவோம். ஊரே இருந்தாலும் என்னாடி இப்படி பண்ணிவிட்டால இந்த மொட்டைச்சி மருமவ, பங்கச மருமவளாச்சும் தேவலாச்ச. ம் ஐயோ ஐயோ, புருஷன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட இந்த மாதிரி சிரிப்பா சிரிக்கடிச்சு சீன பையில பிடிச்சி அனுப்பி விட்டுட்டாளா. ஐயோ ஐயோ, இது எந்த கடவுள் தான் தாங்கும் இது. ம் அட கடவுளை கடவுளை, இந்த மாதிரி கொடுமையை வாட்டிங்களாட்டி. ம் ஐயோ ஐயோ, ஏக்கா என்னக்கா எல்லாம் சும்மா உக்காந்துருக்கீங்களா? சொல்லுங்கக்கா, எடுத்து நல்லது கட்டது. நான் ஆவாதவ தான், நான் பேசினேன்னா உடனே சண்டை பிடிப்பாளுவ. என்னன்னு கேளு. இங்கே ஆறுங்கட்டி எங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, எவ்வளோ விட்டாலும் இட்டிங்க தலையை வெட்டி வச்சு விடுவோம் வாட்டுக்க. கருப்பனுக்கு பூஜை பண்ணி விடுவோம் வச்சு. ஆ என்னம்மா பேசி கிடக்குறாளுவ? என் வீட்டு பிரச்சனை என்னோட போச்சுது, என் அப்புறம் மருமகளோட நாங்கள் அடக்கிக்கிறோம். வே வந்த வேலையை பார்த்துவிட்டு வாழையில நக்கிக்கிட்டு போங்க. பேசுகிறாளுவா பேச்சு. அட்டியா யா என் புருஷன் முன்னாடி சண்டையை பெருசாக்கலாம்னு பார்த்தா இந்த அழகி இருக்கிறாள, எல்லாத்துலையும் கெடுக்கிற வட்டியாவ. ம் மொட்டைச்சிக்கு எனக்கு நல்ல சண்டை, இவ எதுக்கு குறுக்க வரா? வெட்டி வாயை முடிக்கிட்டு செவணுன்னு இருந்தா நேரம் நம்ம பூண்டு விளையாடி இருக்கலாமா? குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கலாமா டீ? அதான் அக்கா எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த டைம் நம்ம கம்முன்னு தான் போயாகணும். இதுக்குன்னு நல்ல டைம் கிடைக்கும் பார்த்துக்க, அப்போ பார்த்துக்குவோம். வாங்க இப்போ போய் சாப்பிட்டு கிளம்புவோம். நீ எங்கிட்ட சாப்பிட வர? அங்கே கறியும் கோழியும் வெட்டி வச்சுக்கிறாங்க, நீ திங்குவே, கிளம்பு வீட்டுக்கு. நாடு இது களப்பாடு, அஞ்சு கோடிக்கு செலவு செய்கிறாளுவோ. ம் கவிச்சு சாப்பிடாதவங்களுக்கு தனியாக செய்யணும்னு தெரியாது. என்ன லட்சணத்தில் பண்ணுறாளுவோ காரியம். தூ.
என்னக்கா இப்படி சீப்பாக பேசுது பாரு இந்த அம்புசம். நல்லா தான் உன் மாமியார் நல்லா தான் கேள்வி கேட்குது, இதுக்கு தான் நல்லா வாங்குது பாருக்கு அப்பப்போ. ம் பைத்தியக்காரிச்சி எப்படி பேசுகிறா பாரு. காரி துப்பிட்டு போகிறாக்கா. ம் அஞ்சு கோடிக்கு நம்ம காது குத்திக்கிட்டு இருக்கிறோம், க காரை துப்பிட்டு போகுது. என்ன சைவம் சைவம் செய்யலைன்னு இதுக்கு யார் சொன்னது? சரி நான் பைத்தியமான கத்திட்டு போகுது. சரி வாக்கா நம்ம போய் மேடையில் நிற்போம். எங்கள் அம்மா வந்து பணம் வருஷெல்லாம் கையில் எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. போஸுக்கு வாங்கி போஸு மூணு பேரும் நின்று போஸு வாங்கிக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு மொய் எது வரைக்கும் எம்மா சேர்ந்ததுன்னு பார்த்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். இவ வர வீட்டில் போய் உக்காந்துருக்குறா இந்த நாத்தனாக்காரி. ம் என்னமோ சொத்துல ரெண்டு பங்கா போட போகிறாளாம. இவ பேசுனது எல்லாம் கேட்கணும் தானே பேசிட்டு போயிருக்கிறா. நான் எதுக்கு சும்மா இருக்கிறேன்? இருக்க மாட்டேன், போய் வச்சு நல்லா விளாசி விட்டுறேன். விளாசி நாளைக்கு தானே இருக்கு இவளுக்கு சொத்து பிரிக்க போகிறான். சொத்து மூஞ்சி மொகர கட்டையும். ம்.
இவளுக்கு கல்யாணத்துக்கு அத்தனை லட்சம் என்ன இவங்க அப்பா இவருக்கு க கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு? ம் நானும் என் புருஷன் தானே கட்டி கொடுத்தோம். என் புருஷன் சம்பாரிச்ச சம்பாத்தனில் தானே கட்டி கொடுத்தோம். அப்புறம் என்ன சொத்து கிழிக்குது இவளுக்கு? சொத்து வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன், கச்சேரி ஃபங்க்ஷனு முடியட்டும், அப்புறம் தானே பேசிக்குவோம்ட்டு நானும் கம்முன்னு இருக்கிறேன். எம்மா திமிரு தெரியுமாக்கா இவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் எல்லாம் உன் நாத்தனாக்காரியை வந்து சொல்லி கொடுத்துட்டு இப்படி பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு போகிறாக்காவ. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். சொத்துன்னு பேசினா யாருக்கு தாங்க எரிச்ச வராது? என்ன சொத்து இருக்குதாங்க? பெரிய சொத்து சம்பாரிச்சு வச்சுட்டான் பாரு. ம் சொத்து ஒரே ஒரு வீடு இருக்குது, பின்னாடி ஒரு பத்து தோட்டம் இருக்குது. இது பெரிய சொத்தாமல சொத்து அஞ்சு கோடிக்கு நிகராகுமா இது? இருக்கட்டும் இருக்கட்டும். போய் தான் நாளைக்கு கச்சேரி இருக்குது. இருக்க.